அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு சட்ட தகவல். இன்றைய தகவலில் கூட்டு குடும்ப சொத்தை ஒரு நபருக்கு தான செட்டில்மெண்ட் எழுதி வைத்தால் அது செல்லுபடியாகுமா என்பதனை பற்றி காணலாம். பூர்வீக சொத்தை பாகம் பிரிக்கப்பட்டு ஒருவர் கொடுக்கும் பொழுது அந்த சொத்தானது அவருக்கு தனிப்பட்ட முறையில் முழு உரிமையை உடையவராவார். அந்த சொத்தை அவர் யாருக்கு வேண்டுமானாலும் எழுதி வைக்கலாம். இதுவே கூட்டு குடும்ப சொத்தில் மற்ற சக கூட்டு உரிமையாளர்கள் இருக்கும் பொழுது அவர்கள் சம்மதமின்றி ஒரு சொத்தை தனிப்பட்ட முறையில் ஒரு நபருக்கு மட்டும் தான செட்டில்மெண்ட் எழுதி வைத்தால் அந்த தான செட்டில்மெண்ட் ஆனது செல்லாது என்று இந்த வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. N Kalavathi versus Sri Ramulu Naidu and another இந்த வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே மற்ற சக உரிமையாளர்கள் இருக்கும் பொழுது அவர்களிடம் சம்மதம் பெற்று தான செட்டில்மெண்ட் எழுதி வைத்தால் அது செல்லுபடியாகும். அவர்களிடம் சம்மதம் இல்லாமல் தான செட்டில்மெண்ட் எழுதி வைத்தால் அது செல்லுபடியாகாது என்று இந்த வழக்கில் சொல்லப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.